Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் மீன ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மீன ராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் போய் 7ல் சூரியன் வந்திருக்கிறார். அதாவது 7ஆம் இடங்கிறது கணவன், 7ஆம் இடங்கிறது தொழில், 7ஆம் இடங்கிறது பிரயாணம், அந்த மாதிரி நண்பர்கள், கணவன் மனைவி, இந்த மாதிரி 7ஆம் இடங்க. அதில் போய் 6 கூடிய சூரியன் போய் 7ல் இருக்கிறது நமக்கு இது சங்கடமான மாதம். ஏன்னா மீன ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது திருப்தி இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து உபயராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது பாதகஸ்தானம். அதில் போய் சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்போ கணவன் மனைவி, அரசாங்கம் இந்த வகையில் சங்கடப்படுத்தும், தொழிலில் சங்கடப்படுத்தும், பிரயாணத்தில் சங்கடப்படுத்தும், பார்ட்னரால் சங்கடப்படுத்தும். ஆகையினால் மீனராசிக்காரவங்க 12ல் வேறு சனி இருக்குது, நம்ம மேலே வேறு ராகு உட்காந்துருக்கிறாரு. ஆகையினால் இந்த மாதத்தில் சூரியன் 7ல் வந்து ராகு கேதுக்குள்ளே மாட்டிக்கிட்டார். ஆகையினால் இந்த சூதகமாக இந்த மீன ராசிக்காரவங்க இந்த மாதத்தை அப்படியே தள்ளணுங்க, டென்ஷனே ஆகக்கூடாது. இந்த 12ல் இருக்கிற சனி வந்து 7.5 சனியாக இருந்தாலும் நமக்கு செலவு தான் கொடுப்பார ஒழிஞ்சு நம்மளை சங்கடப்படுத்த மாட்டார். ஆனால் நம்ம மேலே ராகு உட்கார்ந்துருக்கிறார் பாருங்கள், அதுதான் கெடுதலுங்க. நம்மளை போட்டு மன உளைச்சல் பண்ணுறாரு, அலர்ஜி பண்ணுறாரு, நமக்கு சிரமத்தை உண்டு பண்ணுறார். இந்த மாதத்தை கொஞ்சம் பொதுவாக தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை பொறுமையாக இந்த மாதத்தை தள்ளுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த ராகு இருந்துக்கிட்டு ரொம்ப நமக்கு வந்து திடீர் திடீர்னு குழப்பத்தை கொடுக்குறாரு. இது வந்து இன்றைக்கி நேற்று இல்லைங்க, 8/10/2023க்கு ராகு மீனராசியில் வந்து உட்காந்தாருங்க. கிட்டத்தட்ட 10 மாதமாக இந்த நிலை தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அலர்ஜி, உபாதை, சங்கடம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்தது பாருங்கள், 2025 ஏப்ரல் 24 ஏப்ரல் முதல் நல்ல நல்ல பலன் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராசி அதிபதி போய் 3ல் இருக்கிறார். மீன ராசிக்கு 1/5/2024 நமக்கு குரு போய் அங்கே மறைஞ்சிட்டார். அதை ராகு பார்க்குறார். அப்போ தைரியம் குறையுது, வீரியம் குறையுது, நமக்கு சங்கடம் ஏற்படுது, முயற்சிகள் வந்து தடங்கள் தாமதமாகுதுங்க. இந்த வேலையெல்லாம் நடக்குது. ஏன்னா 7.5 வேறு நடக்குது இல்லைங்க.
போதாக்குறைக்கு 6க்குடைய கஷ்டத்துக்குடைய சூரியன் இந்த மாதத்தில் 7க்கு வர்றார். ஆகையினால் அடுத்த மாதம் பாருங்கள் 8க்கு போகிறார். 7ஐ விட 8 கடுமை தான், இருந்தாலும் நீச்சமாகிறார். அப்போது இந்த புரட்டாசியை விட ஐப்பசி ஓரளவு நமக்கு நன்மை செய்யுங்க. ஏன்னா கெட்டவன் போய் மறுபடியும் கெட்டு போகிறாரு பாருங்கள், 6கூடையவன் போய் 8க்கு போகிறாரு பாருங்கள், அது ஒரு நன்மையை செய்யும். இருந்தாலும் இந்த 7வது ராசியில் இருக்கிற சூரியன் தான் இந்த புரட்டாசி மாதம் சில கெடுதல்களை பண்ணுங்க. ஆகையினால் சூதகமாக இந்த மாதத்தை தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், தினசரி பலன்களை பார்ப்போம். 17 அதிக செலவு, 18 டென்ஷன், 19ம் அதிக செலவு, சோம்பல், கால்வலி. 20ம் அப்படிதாங்க. 21 அலர்ஜி, கண்கள் பற்கள் பிரச்சனை. 22 பார்ட்னர், நண்பர்கள், கணவன் மனைவி வகையில் நமக்கு சங்கடம். 23 முயற்சிகள் அனைத்தும் வெற்றிங்க, அன்றைக்கி வரவும் இருக்குது. 24 தொழில் முன்னேற்றம். 25, 26 தடங்கள், தாமதம், டென்ஷனும் இருக்கும். 27, 28 புத்திர வகையில் கவலை. 29, 30 வரவு மகிழ்ச்சி. 1, 10 வரவு சந்தோஷம் சுப செலவு. 2, 10 டென்ஷனுங்க கூடுதலாக இருக்குது, அன்றைக்கி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. 3, 10 அலர்ஜி வகையில், கணவன் வகையில், மனைவி வகையில், பார்ட்னர் வகையில் சங்கடம் ஏற்படும். வெட்டி வேலை செய்வாங்க, வீண் வேலை செய்வீங்க, தேவையில்லாத பிரயாணமும் வரும். அன்றைக்கி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்தது 4, 10, 5, 10 சந்திராஷ்டமம். 6, 10ம் பாதி நாள் இருக்குங்க, உஷாராக இருங்க. அடுத்து 7, 10 செலவு விரயம். 8, 10 தொழில் வகையில் பிரயாணம். 9, 10 டென்ஷன் கூடுதலாக இருக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. 10, 10 வரவு சந்தோஷம் மகிழ்ச்சி. 11, 12, 11ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் தடங்கள், தாமதம், டென்ஷன். அது 11 கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் இருக்குங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. 13, 14, 15 எக்கச்சக்க செலவுங்கள், விரயங்கள். 16 கொஞ்சம் மன உளைச்சல், டென்ஷன் இருக்கும். 17 அலர்ஜி படுத்துங்க, ஏதாவது ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜி, ஏதாவது அலர்ஜி பட்டுக்கிட்டு இருக்கும். கணவன் மனைவி நண்பர்கள் வகையிலையும் சங்கடம் ஏற்படுத்தும். 17ஆம் தேதி கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. வணக்கம்.